வணக்கம் அன்பு நேயர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மீண்டும் ஒரு அருமையான சிந்தனையினூடே சந்திப்பதில் பெருமகிழ்வும் ஆனந்தமும். இப்பொழுதும் கூட ரொம்ப அற்புதமான ஒரு சிந்தனை தான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன் அன்பு நேயர்களே. அதாவது இதுவும் கூட ஓசோவுடைய அருமையான தத்துவத்தில் இருந்து எடுக்கப்பட்டது தான். ஒரு குருடனும் அவனது நண்பனும் ஒரு பாலைவனத்தை கடந்து கொண்டிருந்தார்கள். இருவரும் வெவ்வேறு யாத்திரையில் கிளம்பியவர்கள். வழியில் சந்தித்து கொண்டார்கள். கண்ணுள்ள மனிதன் குருடனை தன்னுடன் அழைத்து சென்றான். அவர்கள் சில நாட்கள் சேர்ந்து சென்றனர். நட்பு ரொம்ப ஆழமாகியது. ஒரு நாள் காலை குருடன் முதலில் எழுந்து விட்டான். தட்டு தடுமாறியவாறு தனது கம்பை தேடினான். பாலைவன இரவு, குளிர்காலம், கம்பு கையில் கிடைக்கவில்லை. ஒரு பாம்பு குளிரில் விரைத்து கம்பை போன்று கிடந்தது. அவன் அதை எடுத்துக்கொண்டான். இறைவனை நினைத்து, என் தடி தொலைந்து விட்டது, ஆனால் அதைவிட சிறந்த அழகிய தடியை அளித்தாய் என்று நன்றி செலுத்தினான் அவன். அந்த கம்பை கொண்டே தன் நண்பனை எழுப்பினான். எழுந்திரு, பொழுது விடிந்து விட்டது என்று கம்பால் தட்டினான். கண்ணுள்ள அவன் கம்பை பார்த்து திடுக்கிட்டான். நீ கையில் பிடித்திருப்பது எதை என்று தெரியுமா? வீசி எறியாதை, அது ஒரு பாம்பு, உயிரை வாங்கிவிடும் என்று கூவினான் அவன். குருடனோ, நண்பனே, பொறாமையின் காரணமாக என்னிடம் உள்ள அழகான தடியை பாம்பாக்குகிறாயா? இதை நான் எறிந்துவிட்டால் நீ எடுத்துக்கொள்ளலாம் என்று எண்ணுகிறாய். நான் குருடன் தான், ஆனால் முட்டாள் இல்லை என்றான். கண்ணுள்ளவன் பதறினான். பைத்தியமா நீ? உடனே அதை எறிந்துவிடு, அது பாம்புதான், உன் உயிருக்கு ஆபத்து என்று மீண்டும் கூறினான். குருடன் அப்படியே நகைத்தான். நீ இத்தனை நாட்கள் என்னுடன் இருந்தும் நான் புத்திசாலிதான் என்பதை அறியவில்லை. என்னுடைய தடி தொலைந்து விட்டது. ஆண்டவன் எனக்காக ஒரு அழகிய தடியை கொடுத்தான். அதை நீ பாம்பு என்கிறாய். குருடன் கோபத்துடன் நண்பனது வயிற்றெரிச்சல், பொறாமை இவற்றை சபித்து கொண்டே தன் தன் வழியில் நடக்கலானான். சற்று நேரத்தில் சூரியன் உதித்து விட்டது. பாம்பின் விரைப்பு நீங்கியது. சூரிய வெப்பத்தினால் அது உயிர் பெற்று தன்னை பற்றி இருக்கும் குருடனை கடித்து விட்டது. உங்களுக்கு ஏற்படும் துக்கம் அன்று காலை குருட்டு நண்பனிடம் ஏற்பட்டிருக்கும் அதே வித துக்கம்தான். அதே போன்ற துக்கம் நமது நாற்புறத்திலும் காணப்படும் மனிதர்களிடம் ஏற்படுகிறது. அவர்கள் கையில் எடுத்துக்கொண்டிருப்பது தடி அல்ல, பணம், பதவி, அதிகாரம், புகழ் எனும் பாம்பு. ஆனால் அவர்களிடம் அது பாம்பு என்று நான் கூறினால் ஏதோ பொறாமையினாலோ ஏதோ காரணத்தினாலோ நான் பாம்பு என்கிறேன் என அவர்கள் எண்ணலாம். நான் வேறு யாருக்கோ இதை கூறவில்லை, நான் உங்களுக்காகவே கூறுகிறேன். இதை உங்கள் பக்கத்தில் இருப்பவர்களுக்காகவே கூறுகிறேன் என்று எண்ணாதீர்கள். உங்களுக்காகவே தான் கூறிக்கொண்டிருக்கிறேன். உங்கள் அனைவருடைய கையிலும் எனக்கு பாம்பு தெரிகிறது. நீங்கள் எதையெல்லாம் உதவக்கூடியது என்று எண்ணியுள்ளீர்களோ, தடி என்று நினைக்கிறீர்களோ, அவையெல்லாம் எந்த உதவியும் அல்ல, கைத்தடியும் அல்ல. நீங்கள் பிடித்திருப்பது தவறானது என்றும் கூறவில்லை. அதைவிட உயர்ந்தது ஒன்று உள்ளது என்று மட்டுமே நான் கூறுகிறேன்.
மற்றொரு மெய்யை அனந்த ஆனந்தத்தை பற்றி கொள்ள முடியும். வாழ்க்கையில் வேறு பல சத்தியங்களை பற்றி கொள்ள முடியும் என்றே கூறுகிறேன். நீங்கள் பற்றியுள்ளது உங்களை மூழ்கடிக்க காரணமாகிவிடும் என்கிறேன். வாழ்நாளை மூழ்கடிக்கின்றன. முழுவதும் நாம் செய்பவை நமது வாழ்க்கை முழுவதையும் அளிக்கின்றன. நீங்கள் சேர்ப்பதெல்லாம் உண்மையில் ஐஸ்வர்யம் என்றா எண்ணுகிறீர்கள்? எந்த திசைகளில் நீங்கள் உழைக்கிறீர்களோ அந்த திசைகளில் நீங்கள் மணல் வீடு அல்லது தண்ணீரின் மேல் வீடு கட்டுகிறீர்கள். வாழ்வே நஷ்டமடைந்து விடும்போது, முடிந்து விடும்போது, நமது மரண தருவாயில் நம்மை பற்றி கொள்ளும் வேதனை, கடைசி காலத்தில் மனிதனை வாட்டும் கஷ்டம், ஏக்கம், ஒரு அற்புதமான வாழ்க்கையை நான் வீணடித்து விட்டேன் என்ற வருத்தமே. நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கை தவறானது என்பது காட்சியும் அனுபவமும் ஆகும்போதே உங்களிடம் தாகம் பிறக்க முடியும். அந்த தாகம் நீங்கள் வாழும் வாழ்வு அர்த்தமற்றது என்று அறிந்து கொண்ட போதே பிறக்க முடியும். அறிந்து கொள்வது கஷ்டமான விஷயமா என்ன? ஒரு கஷ்டமும் இல்லை. நீங்கள் அந்த கதவுக்கு அருகில்தான் இருக்கிறீர்கள். கதவை தட்டினால் திறந்துவிடும், ஆனந்தம் பிறந்துவிடும். எனவே விழிப்படையுங்கள், பாம்பை விட்டுவிடுங்கள், மெய்யிருப்பான தடியை பற்றி கொள்ளுங்கள். ஓஷோ எவ்வளவு அற்புதமான சிந்தனை பாருங்கள் அன்பு நேயர்களே. நாம் எதனை பிடித்து கொண்டு திரிகிறோம் என்பதை அற்புதமாக ஓஷோ தமது அருமையான சிந்தனையினூடே சொல்லி இருக்கிறார். இப்படி தான் நம் பல பேர் எதையோ முக்கியமாக நினைத்துக்கொண்டு வீணான பொருட்களை அப்படியே பிடித்து கொண்டு அதை விட மனதில்லாமல் இந்த உலகத்தில் திரிந்து கொண்டிருக்கிறோம் அல்லவா? அதெல்லாம் வீணானது என்பதை நம் மனம் உணரும் பொழுது நமது மனம் தானாகவே மெய்ஞானத்தை தேடத் தோன்றும் அல்லவா? அற்புதமான இப்படியான சிந்தனையோடு மீண்டும் உங்களிடம் சந்திக்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த சிந்தனை பற்றி தங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவிடுங்கள் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறும் நான் உங்கள் அன்பு அறிவிப்பாளர் சகோதரி இளைவேணி கிருஷ்ணா. வணக்கம் அன்பு நேய சொந்தங்களே, மீண்டும் சந்திக்கலாம். நன்றி நேயர்களே.